Hi friends, welcome to Nextday three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, எனக்கு கண் இமைகளின் மேலே சொரியாசிஸ் இருக்கு, இதனால வந்து தலை முடியும் உதிருது, தலையிலும் இருக்கு, இமை முடியும் உதிருது, ஏதாச்சும் தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நம்ம உள்ளுக்குள்ள சாப்பிட்றதுக்கும் வெளியில அப்ளை பண்றதுக்கும் ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்காக தான் நிறைய பேருக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதாவது சொரியாசிஸ் தலையில இருக்கு அப்படின்னாலே நம்ம வெளிப்புறத்துல அப்ளை பண்றதுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வெட்பாலை தைலம், ஐயபலா கேரா தைலம், இந்த மாதிரி தைலங்கள் இருக்கு. ஸோ இந்த வெப்பாலை தைலம் வந்து நல்லா கேட்கும் உங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தலையில் அப்ளை பண்றதுக்கு ஐயபலா கேரா தைலம் இருக்கு. இந்த வெப்பாலை தைலத்தை நீங்க எப்படி இந்த இமைகள் பகுதியில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, கண்ணில் படாமல் அப்ளை பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு டிராப்ஸ் வந்து கையில விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு விரல்ல தொட்டு லைட்டா இந்த இமைகள் மேல் புறத்துல இப்படி அப்ளை பண்ணுங்க. ஸோ தலையில நீங்க எப்பயும் போல ஐயபலா கேரா தைலம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்க வீட்டில் பொதுவாக இந்த தைலங்கள் தான் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரியான தைலங்கள் வெளியில் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே உங்களுக்கு செஞ்சு அப்ளை பண்ணணும் அப்படின்னா குப்பை மேனி இலை இருக்கும். ஸோ குப்பை மேனி உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து குப்பை மேனி செடி. இதை பிடுங்கி அரைச்சி இதுல இருந்து சாறு எடுத்து இதை வந்து தோசை மாவுல கலந்து அது கூட எலுமிச்சை கலந்து நீங்க உடம்பு பூரா இருந்துச்சுனாலும் உடம்பு பூரா அப்ளை பண்ணிட்டு எப்பயும் போல குளிச்சுட்டு வரலாம். இல்லை இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா குப்பை மேனி சோப்பும் வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா மூலிகை குளியல் பொடி, ஹெர்பல் பாத் பவுடர் இருக்கும், அதை வாங்கி சோப்புக்கு பதில் நீங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு அரிப்பு இருந்துச்சுனாலே சோப்பு அதிக நேரம் உடம்புல போடுறதை வந்து தவிர்த்துருங்க. அதிக நேரம் சோப்பு போடுறவங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும். அது மட்டும் இல்லாம உணவு அலர்ஜி இருக்கவங்க உணவு வந்து கம்மி பண்ணணும். எந்த உணவு உங்களுக்கு அலர்ஜி தருது? கடல் உணவுகளா, மாமிசமா, அல்லது பயறு பருப்பு வகைகளா, அல்லது வெளியில சாப்பிடக்கூடிய ஏதாச்சும் ஜங்க் ஃபுட்டா, இல்லை ஏதாச்சும் ஒரு காய்கறிகளை, கத்திரிக்காய் இந்த மாதிரி காய்கறிகளா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஃபுட்டுனால அலர்ஜியோ நீங்க சாப்பிட்டதுமே அடுத்த நாளோ அன்னைக்கோ எது உங்க உடம்புல அலர்ஜியை வந்து அதிகப்படுத்துதோ அந்த உணவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் சொல்லியிருக்க டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.